அது ஒரு பற்றாக்குறை தான். நம்ம உடம்புல ஒரு கால் வலி கை வலினா டாக்டர்கிட்ட பார்த்தா கால்சியம் பற்றாக்குறைன்னு சொல்லுவாங்க. முடி கொட்டுச்சுன்னா அயன் பற்றாக்குறை, இரும்பு பற்றாக்குறை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம உடம்புல சுகர் கொஞ்சம் இருந்ததுன்னா அதை காம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு இன்சுலின் சுரக்கலை, அப்போ இன்சுலின் பற்றாக்குறை. இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், இரத்த சர்க்கரை அளவு. இந்த இரத்த சர்க்கரை அளவு அதிகமாயிடுச்சுன்னா என்ன, அதை பற்றி ஓவராக பயந்துக்கிட்டு ஓவர் திங்கிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பற்றாக்குறை தான். இந்த பற்றாக்குறையை நம்ம நார்மலாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பயந்துக்காம ஓவராக திங்க் பண்ணாம நம்ம நார்மலாக செய்ய வேண்டிய விஷயங்களை சரியான விதத்தில் பண்ணினாலே இந்த வியாதியை பற்றியோ இதை பற்றி ஓவராக திங்க் பண்ணி நார்மல் ஆக்கணும் நார்மல் ஆக்கணும்னு அலையாமல் எப்பவும் போல இருந்து சில விஷயங்களை கடைபிடித்தாலே அந்த சுகர் நார்மலாகவே தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன பண்ணணும்? எக்ஸசைஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் 1 hour நாச்சு வாக்கிங் போடணும், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும். கண்டினியூஸாக உங்கள் உடம்பு மூவ் ஆகிட்டே இருக்கணும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். ஸோ உடலை வந்து ஒரு மூமெண்ட்லேயே வச்சுருந்தீங்கன்னா ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியில் சக்தியாக வந்து உங்கள் குளுக்கோஸ் செலவிடப்பட்டு விடும். தண்ணி நிறையா கொடுக்கணும். வாட்டர் வந்து டைல்யூட் பண்ணி கொடுக்கும், நிறைய தண்ணி குடிக்கணும். அப்புறம் சிறு தானியங்களை அதிகமாக எடுத்துக்கணும். மாவு பொருட்கள், அப்புறம் ரைஸ் வெரைட்டியை குறைச்சிக்கணும். காய்கறிகள் பழங்களை எவ்வளவு அதிகமாக எடுத்துக்க முடியுமோ அதிகமாக எடுத்துக்கணும். அதுவும் ஃபைபர் இருக்கக்கூடிய காய்கறிகள். அப்புறம் நைட்டு டின்னர் வந்து எவ்வளவு குயிக்காக முடிச்சுக்க முடியுமோ அவ்வளவு குயிக்காக முடிச்சுக்கணும், 7 to 8 o'clock. இப்படி பண்ணிட்டு ஹாப்பியாக உங்களை வச்சுக்கிட்டு அடிக்கடி எனக்கு அந்த வியாதி இருக்குது இந்த வியாதி இருக்குதுன்னு நினைக்காம உங்கள் லைஃப்பை வந்து சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருந்தால் உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவு எப்பவுமே நார்மலாக தான் இருக்கும். ஓவர் திங்க் பண்ணாதீங்க, பயந்துக்காதீங்க, சும்மா ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டுன்னு டெஸ்ட் எடுக்காதீங்க. இதையெல்லாம் மறந்து ரெகுலராக உங்கள் லைஃப் ஸ்டைலை அழகாக வச்சுக்கிட்டீங்கனாலே அந்த ஹாப்பி அண்ட் பாசிட்டிவ் மோடே உங்களை எப்பவும் நார்மலாக வச்சுருக்கும். ஹெல்த்தியாக இருங்க, ஒர்க்கை கண்டினியூஸாக பண்ணுங்க.